ஜம்மு காஷ்மீரில் உலகின் மிக உயரமான வளைவு ரயில்வே பாலமான செனாப் பாலத்தை பிரதமர் narendramodi இன்று திறந்து வைத்தார். செனாப் ரயில் பாலம் ஆற்றில் இருந்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இது நில அதிர்வு மற்றும் காற்று நிலைமைகளை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஆயிரத்து முன்னூற்று பதினைந்து மீட்டர் நீளமுள்ள எஃகு வளைவு பாலமாகும். இதன் மூலம் ஜம்மு ஸ்ரீநகர் இடையே சிறந்த போக்குவரத்து இணைப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் புள்ளி ஐந்து சதவீதம் குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இதனால் வீடு மற்றும் வாகன கடன்களுக்கான வட்டி குறைய வாய்ப்பது. ரிசர்வ் வங்கியின் மூன்று நாள் மும்பையில் கடந்த நான்கு வந்தது. கூட்டத்தின் இறுதி நாளான இன்று ரெப்போ வட்டி ஐந்து புள்ளி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா அறிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கிய பிரதமர் narendramodi தலைமையிலான பதினோரு ஆண்டுகால மத்திய அரசின் பயணம் உண்மையில் வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த பத்து ஆண்டுகளாக அளித்த உறுதிமொழிகள் அனைத்தையும் பிரதமர் நிறைவேற்றியுள்ளதாகவும் கூறியுள்ளார். நாட்டின் நலனுக்காக பிரதமர் இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைத்து வருவதாகவும் அவர் புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்ல இதுபோன்ற ஒரு சிறந்த தலைவரை நாம் பார்த்திருக்க முடியாது என்றும் இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் படிப்புகளில் சேர விண்ணப்பிப்பதற்கு இன்றே கடைசி நாளாகும். மே ஏழாம் தேதி விண்ணப்ப பதிவு தொடங்கிய நிலையில் இதுவரை இரண்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் பேர் ஆன்லைனில் விண்ணப்பித்துள்ளனர். W W W dot T N E A online dot O R G தளத்தில் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று தேர்வுக்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தொன்னூறு காலி பணியிடங்களுக்கான குரூப் ஒன்று முதன்மை தேர்வு ஜூன் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. துணை ஆட்சியர், டிஎஸ்பி உள்ளிட்ட ஏழு பதவிகளுக்கு குரூப் ஒன்று தேர்வு அறிவிப்பு கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியானது. பெங்களூரில் ஆர்சிபி அணியின் வெற்றி பேரணியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பதினோரு பேர் பலியான விவகாரத்தில் நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த விவகாரத்தில் பெங்களூர் காவல்துறை பதிவு செய்துள்ள வழக்கில் ஆர்சிபி முதல் குற்றவாளியாகவும், நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்த டிஎன்ஏ நிறுவனம் இரண்டாவது குற்றவாளியாகவும், கர்நாடக கிரிக்கெட் சங்கம் மூன்றாவது குற்றவாளியாகவும் சேர்க்கப்பட்டுள்ளது. வழக்கு சிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில் ஆர்சிபி மார்க்கெட்டிங் பிரிவு தலைவர் நிக்கில், டிஎன்ஏ நிறுவனத்தின் மேத்யூ, கிரண் மற்றும் வினோத் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் கர்நாடக கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்கள் வீடுகளில் காவல்துறையினர் சோதனை நடத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக பெங்களூரு கூட்ட நெரிசலில் பதினோரு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக மாநகர காவல் ஆணையர் உள்ளிட்ட சில காவல் உயர் அதிகாரிகளை கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் மலையாள நடிகர் ஷைன் டாம் சாக்கோவின் தந்தை உயிரிழந்தார். படுகாயமடைந்த நடிகர் ஷைன் டாம் சாக்கோவும் அவரது சகோதரரும் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நடிகர் தமது பெற்றோர் மற்றும் சகோதரருடன் கேரளாவில் இருந்து பெங்களூருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக காரில் பயணம் மேற்கொண்டார். இந்த கார் இன்று அதிகாலை பாலக்கோடு அருகே வந்தபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்று கொண்டிருந்த லாரி மீது மோதியது. விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தான் இல்லை என்றால் அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் தோல்வியடைந்திருப்பார் என அமெரிக்க அதிபர் எலான் மஸ்க் கூறியுள்ளார். மேலும் ட்ரம்புக்கு நன்றி உணர்வு இல்லை எனவும் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தனது நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை அரசு நிறுத்தினால் டிராகன் விண்கலம் உடனடியாக தனது பணியை நிறுத்திக் கொள்ளும் எனவும் மஸ்க் பதிவிட்டுள்ளார். ட்ரம்பும் எலான் மஸ்கும் நெருங்கிய நண்பர்களாக இருந்த நிலையில் தற்போது இருவருக்கும் இடையேயான மோதல் முற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. டிஎன்பிஎல் இருபது ஓவர் கிரிக்கெட் தொடரின் முதல் லீக் ஆட்டத்தில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி வெற்றி பெற்றது. கோவையில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதலில் விளையாடிய லைகா கோவை கிங்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்து ஒன்பது ரன்கள் எடுத்தது. இதையடுத்து நூற்று ஐம்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய திண்டுக்கல் அணி பதினேழாவது ஓவரிலேயே இலக்கை எட்டி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றியை பதிவு செய்தது. இன்றைய இரண்டாவது லீக் ஆட்டத்தில் சேப்பாக் திருப்பூர் அணிகள் மோதுகின்றன.